இரிட்டபிள் பவுல், அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இல்லைன்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போறதுக்கான ஒரு சென்சேஷன் இருக்கும், மோஷனும் வந்துடும். இது பல பேருக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. காரணம், இது குன்மத்துல ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். குன்ம வியாதியில இது பெரிய வியாதி. சாப்பிட்டு ஒரு ரெண்டு வாய் கூட வச்சிருக்க மாட்டீங்க, பாத்தீங்கன்னா இந்த மோஷன் வர சென்சேஷன் இருக்கும். ரெண்டு வகையான மெடிசன் சொல்றேன், ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இது ஒரு வாரம், இது ஒரு வாரம் எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த இரிட்டபிள் பவுல் பிரச்சனையை நம்ம தூக்கிடலாம். இதை மட்டும் நம்ம ரெகுலரா எடுத்து வந்தாலே போதும். எடுத்த பத்தாவது நாளே உங்களுக்கு இந்த இரிட்டபிள் நோய்ங்கிற விஷயமே காணாம போயிடும். இது எல்லாமே வெறும் வயிற்றுல காலையில எடுத்துட்டு வந்தீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய மூலமாக இருந்தாலும் இந்த குப்பைமேனி பவுடரும் கரிஞ்சீரக எண்ணெயும் எடுக்கும் பொழுது சரியாகிவிடும். வயிறு வலி, வயிறு வலி சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் கோளாறுகள், மாதவிடாய் டைம்ல இருக்கக்கூடிய வலி, அதே மாதிரி உங்களுக்கு பிளட்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, வயிறுல இருக்கக்கூடிய பிரச்சனை, வயிறுல இருக்கக்கூடிய புழு, தட்டை புழுவாக இருக்கட்டும், கொக்கி புழுவாக இருக்கட்டும், நாடா புழுவாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. இந்த வயிறு அப்படிங்கிறது வந்து சூப்பராக இருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த மருத்துவங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இரிட்டபிள் பவுல், அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இல்லைன்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போறதுக்கான ஒரு சென்சேஷன் இருக்கும், மோஷனும் வந்துடும். இது பல பேருக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. காரணம், சரியான உணவு கிடையாது, டைமிங்க்கு சாப்பிட்றது கிடையாது, தூங்குறது கிடையாது. இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஹீட்டை உருவாக்கும் வயிற்றுல. இது குன்மத்துல ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். குன்ம வியாதியில இது பெரிய வியாதி. எங்கேயுமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு போக முடியாது, பஸ்ல போக முடியாது. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒரு ஒரு அந்த அந்த டாய்லெட் பேரை பார்த்தாலே போதும், டக்குன்னு அந்த மோஷன் சென்சேஷன் வந்துடும். அதே மாதிரி பயத்துல அந்த சென்சேஷன் வந்துடும். அடிக்கடி பாத்தீங்கன்னா மோஷன் போற மாதிரியே இருக்கும். சாப்பிட்ட உடனே, சாப்பிட்டு ஒரு ரெண்டு வாய் கூட வச்சிருக்க மாட்டீங்க, பாத்தீங்கன்னா இந்த மோஷன் வர சென்சேஷன் இருக்கும். நம்ம அடிக்கடி பாத்தீங்கன்னா டாய்லெட் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இது வந்து மிக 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 கொடுமையான ஒன்று. இதெல்லாம் இது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இது ரொம்ப ரொம்ப சென்ஸ். ஒரு இடத்துக்கு போக முடியாது, ஒரு ஃபங்க்ஷன் போக முடியாது, இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, குடல்ல ஒரு வகையான கிருமி இருக்கும். இந்த கிருமி தான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சில பேருக்கு ஒவ்வாமை இருக்கும், அலர்ஜி, நாடா புழு, கொக்கி புழு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் வைரஸ் உள்ள இருக்கும். இந்த மாதிரி இரிட்டபிள் பவுல் அப்படின்னாக்கா சாப்பிட்ட உடனே இல்லைன்னா ஏதாவது ஜூஸ் குடிச்சாலோ இல்லைன்னா மோஷன் போகணும்னு நினைச்சாலே போதுமான விஷயம், இமீடியட்டா அந்த மோஷன் போறதுக்கான ஃபீல் வந்துடும். ஸோ என்ன ஆகும், இந்த நினைவலைகளோடு செல்லும் பொழுது இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ஜெர்ம்ஸ், அந்த கிருமிகள்லாம் என்ன பண்ணும், ஆக்டிவேட் ஆயிடும். திருப்பி என்ன பண்ணும், உடனே அந்த சென்சேஷனை கொடுத்துரும். ஸோ இது ஒரு வகையில சைக்காலஜின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தொன்பது சதவீதம் இது வந்து பாத்தீங்கன்னா வைரஸ் கிருமிகளால் தொற்று நோயால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ எதையாவது சாப்பிட்ருப்போம், ஏதாவது அன்கவுண்டர்ல எடுத்திருப்போம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இரிட்டபிள் பவுல் வரத்திற்கான காரணம். ஸோ இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அம்மான் பச்சரிசி.
இந்த அம்மான் பச்சரிசி தான் தொண்டையிலேருந்து வயிற்றுல வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை அடியோடு விரட்டக்கூடிய சக்தி. ரெண்டு வகையான மெடிசன் சொல்றேன், ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இது ஒரு வாரம், இது ஒரு வாரம் எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த இரிட்டபிள் பவுல் பிரச்சனையை நம்ம தூக்கிடலாம். சரி, இது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அம்மான் பச்சரிசி. இது வந்து அம்மான் பச்சரிசின்னு நீங்க பச்சரிசி இந்த அரிசி வெரைட்டி நினைச்சிடாதீங்க, மூலிகையோட பேரே அதுதான். இதை காய வச்சு பதப்படுத்தி வச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியுது இதுதான் அம்மான் பச்சரிசி, இது நான் நல்லாவே எனக்கு தெரியும் அப்படின்னாக்கா நீங்க அதை வந்து பச்சையாவே லைவாவே அதை பறிச்சு ரெண்டு மூணு கொத்து எடுத்து அலசிட்டு தண்ணியில அலசிட்டு நீங்க வெறுமே சாப்பிடலாம். இந்த பால் தான் அதோட ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சீக்கிரமா வேலை செஞ்சிடும். ஒரு வேளை கிடைக்காத பட்சத்துல நாட்டு மருந்து கிடைக்கல கிடைச்சுன்னா அதுவும் நல்ல கியூர் கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் நம்ம நாள் எடுக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஆக மொத்தத்துல the best medicine for ulcer, best medicine for டோட்டலா இங்க தொண்டையிலேருந்து தொண்டையில இருக்கக்கூடிய கட்டியிலிருந்து வயிற்றுல இருக்கக்கூடிய கட்டி வரைக்கும் அகற்றக்கூடிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா அம்மான் பச்சரிசி உண்டு. சரி, இதை மட்டும் நம்ம ரெகுலரா எடுத்து வந்தாலே போதும். எடுத்த பத்தாவது நாளே உங்களுக்கு இந்த இரிட்டபிள் நோய்ங்கிற விஷயமே காணாம போயிடும். ஸோ அதையும் தாண்டி இந்த இது ஒரு வாரம் எடுக்கிறீங்க, இன்னொரு வாரம் எடுக்க வேண்டிய மெடிசன் என்ன அப்படின்னா குப்பை மேனி பவுடர் பிளஸ் கருஞ்சீரகம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். எதுல மிக்ஸ் பண்றீங்கன்னா கருஞ்சீரக எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணலாம். ரொம்ப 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 முக்கியமான கருஞ்சீரக எண்ணெயிலேயே கருஞ்சீரக பவுடரை நம்ம சேர்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா உங்களுக்கு குப்பை மேனி பவுடர். இந்த குப்பை மேனி பவுடரையும் கருஞ்சீரக பவுடரையும் மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒருவேளை கருஞ்சீரக எண்ணெய் அதிகமா இருக்கிறத கிடைக்கல அப்படின்னு பட்சத்துல தேன்ல மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு ஸ்பூன் போடுங்க, ரெண்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. குப்பை மேனி பவுடர், கருஞ்சீரக பவுடர் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்களோ டப்பால, அதுல ஒரு ஸ்பூன் எடுத்து உள்ள போடுங்க. தேனை மிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுடுங்க. ஒருவேளை எனக்கு தேன் வந்து சுகரை சுகரை உருவாக்கிருமா நினைக்காதீங்க. ஏன்னா கருஞ்சீரக எண்ணெயும் கருஞ்சீரக பவுடரும் குப்பை மேனி பவுடரும் சுகரை உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும் பொழுது ஏற வைக்காது. ஸோ தேனோடு சாப்பிடும் பொழுது மூணு நாலு நாள்ல பார்த்தீங்கன்னா சுத்தமா இந்த இரிட்டபிள் பவுல் பிரச்சனை இருக்காது, வயிறு பிரச்சனை இருக்காது, மோஷன் பிரச்சனை இருக்காது, வயிறு சம்பந்தப்பட்ட எந்த நோயுமே இருக்காது. அம்மான் பச்சரிசி ஒரு வாரம் இந்த கலவை, அதாவது உங்களுக்கு குப்பைமேனி பவுடரும் கருஞ்சீரக பவுடரும் வித் மிக்ஸ் தேன் சாப்பிட்றீங்க பாத்தீங்களா, இது ரெண்டு வாரம் ரொம்ப முக்கியமானது. இதுலயே சரியா கிரானிக்கா இருக்கு, இந்த இதெல்லாம் சாப்பிட்டு கூட எனக்கு செட் ஆகல, இதுலயே பக்காவா செட் ஆயிடும். இன்னும் உங்களுக்கு ஆகலை அப்படின்னா ஆலிவேரா ஜெல்லு மட்டும் எடுக்கணும். நீங்க வந்து சோட்டு கட்டாலேயே ஃபுல்லா சீவி எடுத்துட்டு ஜெல்லி ஜெல்லியா எடுத்துருக்கோம். ஒரு செவன் டைம்ஸ் கழுவிடுங்க. கழுவிட்டு நம்ம டிப் பண்ண வேண்டியது எதுலன்னு கேட்டீங்கன்னா நாட்டு சர்க்கரையில இல்லைன்னா வெள்ளத்துல. வெல்லம் பவுடரா வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், அந்த ஜெல்லை வந்து அப்படியே ஒரு பவுல்ல போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கோங்க, ஒயிட் சுகர் வேண்டாம். நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இது அஞ்சு நாள் சாப்பிட்டாலே சரியாகிவிடும். இது the best medicine. ஆக மூணு மெடிசன் உங்களுக்கு நான் சொல்றேன். இது எல்லாமே வெறும் வயிற்றுல காலையில எடுத்துட்டு வந்தீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய மூலமா இருந்தாலும் இந்த குப்பைமேனி பவுடரும் கருஞ்சீரக எண்ணெயும் எடுக்கும் பொழுது சரியாகிவிடும். கரும் கருஞ்சீரக பவுடர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்க பாத்தீங்கன்னா தேன்ல வேற லெவல். சாப்பிட்ட ரெண்டே நாள்ல உங்களுக்கு இந்த இரிட்டபிள் பவுலே இருக்காது. அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா அது ஸ்டார்டிங்ல அந்த பிரச்சனையை நிறுத்தி வச்சிரும். ஆனா வேரோடு எடுக்கணும்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுங்க.
எனி மெடிசன் நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்க அம்மன் பச்சரிசி ஒரு வாரம், அதே மாதிரி இந்த கலவை ஒரு வாரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் டைம்ல இல்லை காலை டைம்ல ஜெல்லி, அந்த ஆலோவேரா ஜெல் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா உங்களுக்கு வெல்லத்துல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராயிரும். வயிறு வலி, வயிறு வலி சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் கோளாறுகள், மாதவிடாய் டைம்ல இருக்கக்கூடிய வலி, அதே மாதிரி உங்களுக்கு பிளட்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, வயிறுல இருக்கக்கூடிய பிரச்சனை, வயிறுல இருக்கக்கூடிய புழு, தட்டை புழுவாக இருக்கட்டும், கொக்கி புழுவாக இருக்கட்டும், நாடா புழுவாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. இந்த வயிறு அப்படிங்கிறது வந்து சூப்பராக இருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த மருத்துவங்கள். ரொம்ப சிம்பிளா செஞ்சு சரி பண்ணிடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இரிட்டபிள் பவுல் ஸ்டார்ட் பண்ணிச்சு அப்படியே விட்டீங்கன்னாக்கா அடுத்தடுத்த லெவல் போய் ஒரு வாய் சோறு கூட சாப்பிட முடியாது, நிம்மதியா தூங்க முடியாது, கேஸ்ட்ரிக் உருவாக்கிடும். வயிறு கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு உப்பிடும், ரெண்டு வாய் சாப்பிட்டாலே சாப்பிட்றது நிறைவான மாதிரி இருக்கும், கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆயிடும், தூங்க முடியாது, மல்லாக்கப்படுத்த கூட. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஏன்னா வயிறு நல்லா இருந்துச்சுன்னா உயிர் நல்லா இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.